ஹலோ மக்களே, welcome back to I am Naga YouTube channel. பிளாக்ல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, இனிமேல் அடிக்கடி பார்ப்பீங்க. சரி, நீங்கள் எப்போவாச்சும் யாருக்காகவாது ரொம்ப கஷ்டப்பட்டு உங்கள் உயிரை கூட பணையம் வச்சு உங்கள் மொத்த லைஃப்பையும் பணையம் வச்சு பண்ண விஷயம் சடனாக ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஆகும்போது எவ்வளோ தூரம் மோசமாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க? அப்படி என்ன மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, அப்படி நீங்கள் என்னதான் நடந்துச்சு, எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் அப்படின்னா நம்மளோட அம்மா தான். ஸோ அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுறதுக்குனாலும் யோசிக்க மாட்டோம், தயங்க மாட்டோம். அவங்க சொன்னால் அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்போம். நான் வந்து எந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னா, எங்கள் அம்மா லெஃப்ட்னா லெஃப்ட்டு, ரைட்னா ரைட்டு, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். திடீர்னு ஒரு நாள் எங்கள் அம்மா இல்லை, அதை இன்ன வரைக்கும் என்னால் ஏற்றுக்கிற முடியல. என்னோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னா, எப்பாவது ஒரு நாள் வருவாங்க, நம்ம பேசிக்கலாம், நான் ஏதாவது எது என்ன நடந்துச்சு, எப்படி அவங்க உயிர் போச்சு, அந்த கதையெல்லாம் உட்காந்து மறுபடியும் என்கிட்ட பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு உள்ள இருக்கிற இன்னொரு நாகா யோசிச்சுட்டு இருக்கிறா. அது என்னைக்குமே நடக்காது அப்படின்னு மூளைக்கு தெரிஞ்சாலும் மனசு அதை ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. அவங்களுக்காக ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வாங்கின வீடு அவங்க எனக்கு இல்லை. ஸோ அதை இன்னைக்கு கொஞ்சம் பட்டிட்டுங்கிறீங்களாம் பார்த்து வேற பக்கம் வாடகைக்கு விடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். ஸோ அதுக்காக தான் இங்கேருந்து ஒரு எழுநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி எங்கள் ஊருக்கு போகணும். எங்கள் ஊர் எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தெரியாதவங்க தொடர்ந்து வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். Coimbatore பக்கத்தில் sulur தான் எங்களோட ஊர். சாயங்காலம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. வாங்கி ஒரு வருஷம் தான் ஆகுது வீடு, இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் ஆயிடுச்சு. எதனால் அப்படின்னா உப்பு தண்ணியை வச்சு வீடு கட்டினதுனால இந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே கொஞ்சம் பட்டி பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால இது எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு முதல் நாள் வந்திருந்தாங்க. எவ்வளோ ஆகும் எல்லாமே எஸ்டிமேட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் வர்ற பொங்கலுக்கு அதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம வெளில பொங்கல் வைக்கலாம் அப்படி இப்படின்னு நிறைய பிளானிங்கில் இருந்தாங்க. அவங்களுக்கே தெரியாது அன்னைக்கு தான் அவங்களோட முடிவு அப்படிங்கிறது எல்லாமே. சடனாக நியூஸ் வந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வெளியில் போட்டு அதில் நெருப்பு வச்சு விட்டாச்சு. நெருப்பு நல்லா ஜெகஜோதியாக இருந்துச்சு. அவங்க இருந்தப்ப போகி கொண்டாடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு வந்து யாருமே இல்லை அந்த வீட்டில். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் எல்லாம் போட்டு எரிக்க வேண்டிய நிலைமையாயிருச்சு. ஏற்றுக்கிற முடியல. சரின்னு அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நாள்ல இருந்து ரெண்டு நாள் மொத்தமாக எடுத்துக்கிருச்சு. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணி எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாத்தையும் கழிச்சு கட்டி எல்லாத்தையும் போட்டு நெருப்பு வச்சு விட்டாச்சு. என்னமோ பட்டாசு கூட உங்களை நெருப்பு பிடிச்ச மாதிரி கருப்பு புகை கப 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 கபன்னு போச்சு. எதையுமே இப்பெல்லாமும் ஏத்துக்கிற மனப்பக்குவம் வந்துருச்சா, இல்லை இதுதான் அப்படின்னு ஏத்துக்கிறாட்டாலும் கடந்து போய்த்தான் ஆகணுன்றதுல போய்கிட்டு இருக்கமான்னு தெரியல. ஆனா ஏத்துக்கிட்டு போய்த்தானே ஆகணும். உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா ஒண்ணுமே ஆகாது இல்லையா? ஸோ அவங்க வந்து காலையில வேலையை ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பட்டி பூசிட்டாங்க. பூசினதுக்கு அப்புறமா மேலே ரெண்டு லேயர் பட்டி பூசியிருக்காங்க. ஏன் அப்படின்னா எப்படினாலுமே இது மறுபடியும் வந்துடும் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் வந்து கேரண்டி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளேயுமே வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அங்கே எல்லாமே நல்லா பார்த்து ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் நீட்டாகவே பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இப்போ இதுக்கு வந்து பெயிண்ட் பண்ணணும். பெயிண்ட்டுக்கு வந்து என்னன்னா அதே கலர் மேட்சிங் கிடைக்கல. அவங்க முடிஞ்சளவு ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஆனால் எவ்வளோ ட்ரை பண்ணியுமே கிடைக்கல. ஸோ அவங்ககிட்ட இருந்ததை வச்சு கவர் பண்ணி முடிச்சுட்டாங்க.
என்ன ஒன்றுனா, அந்த வீட்டில் என்னால் ஒரு நைட்டு கூட முழுசாக இருக்க முடியல. எங்கே பார்த்தாலுமே எங்கள் அம்மாவோட ஞாபகம் வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிருந்துச்சு. எல்லாருமே சொல்கிறாங்க பெயிண்ட் அடிச்சுட்டா அந்த ஞாபகமெல்லாம் மறந்து போயிடும் அப்படின்ட்டு. அவங்க வயிற்றுக்குள்ளேருந்து வந்தவங்க தான் நம்ம, நம்மளோட இருந்து எப்படி மறந்து போகும்? அதெல்லாம் வேலையும் பண்ணி முடிச்சுட்டு ஒரு நாலு நாளில் திருப்பி ஊருக்கு கிளம்புறோம். மனசு கேட்கல, இருந்தாலும் அப்படியே கொஞ்ச நேரம் மாடியில் நின்றுட்டு இருந்துட்டு எங்கே தான் அவங்க வந்து உடம்பு மறைஞ்சிருந்தாலும் உயிராக நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். ஸோ உங்களுக்கு உங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லிட்டு நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாபாய்.